ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜிமெயில் ஐடியை நீங்கள் வந்து வெவ்வேறு டிவைஸில் இல்லைனா வந்து வெவ்வேறு லேப்டாப்போ இல்லை மொபைலோ எதில் வேணாலும் நீங்கள் வந்து லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லைனா ஒரு இப்போ பிரிண்ட் அவுட் எடுக்க போகிற இடத்துல கூட நீங்கள் ஜிமெயிலை லாகின் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணாமல் வந்திருப்பீங்க. அவங்க லாக் அவுட் பண்ணாமல் விட்டுருந்தாங்கன்னா அவங்களோட சிஸ்டத்தில் அப்படியே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களோட இதில் எப்படி வந்து லாக் அவுட் நீங்களே பண்ணிக்கலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். ஜிமெயில் ஐடியை ஓப்பன் பண்ணிக்கணும். ஜிமெயில் ஐடியை ஓப்பன் பண்ணோன்னே மேலே ஒரு ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல ஜிமெயில் ஐடியில், அதை கிளிக் பண்ணிக்கணும். அந்த ப்ரொஃபைல் ஐக்கானில் கிளிக் கிளிக் பண்ணிவிட்டு கூகுள் அக்கௌண்ட் அதை கிளிக் பண்ணிக்கணும். கூகுள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி வரும். இந்த மாதிரி வந்த பிறகு இதில் வந்து ஸ்க்ரோ ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா சைடில் செக்யூரிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இதுலேயே வந்து நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு வந்து மேனேஜ் ஆல் டிவைசஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து எந்தெந்த மொபைலில் உங்களோட இது இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடும். உங்களோட மொபைலில் எந்தெந்த மொபைலில் உங்களுக்கு வந்து லாகின் ஆகிருக்கு அப்படிங்கிறது வரும். என்னோடது வந்து நாலு டிவைஸில் லாகின் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து எதுலேருந்து நீங்கள் வந்து லாக் அவுட் ஆகி வெளியில் வரணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து சைன் அவுட் அப்படி பண்ணிங்கன்னா அதுலேருந்து வெளியில் வந்துடும். இப்போ இந்த இதில் நான் சைன் அவுட் பண்ணுறேன். இதுலேருந்து சைன் அவுட் ஆகிடுச்சு. ஓகே கொடுத்தீங்கன்னா சைன் அவுட் ஆகிடும், அவ்வளோதான், அந்த இதில் போயிடும். அதே மாதிரி எது எதில் தேவையோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சைன் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா வெளியில் வந்துடும். நீங்கள் வந்து நேராக அதில் அந்த எதில் லாகின் பண்ணீங்களோ அதுலேருந்தே நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் இது மூலியமாகவே நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.